அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வார கதையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது, நாம் சென்ற வார கதையமுதத்திலே இந்தியாவின் பிரசித்தி பெற்ற ஒரு அணு விஞ்ஞானியின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்த்தோம். நாம் இன்று பார்க்க இருப்பது மேலை நாட்டு விஞ்ஞானியின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்தை. பாருங்கள். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு இளம் விஞ்ஞானி ரயிலில் பயணித்த போது அவர் எதிரே ஒருவர் ஆன்மீக புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். இதெல்லாம் மூட நம்பிக்கை என்று அவர் மேல் எரிச்சல் வந்து கொண்டிருந்தது அந்த இளம் விஞ்ஞானி. அவரை பார்த்து, ஐயா, பகுத்தறிவுடன் வாழுங்கள், இம்மாதிரியான ஆன்மீக புத்தகங்களை படித்து வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் என்று எச்சரித்தான். ஆன்மீகம் என்பது ஒரு மூட நம்பிக்கை. நான் எதையும் நிரூபித்த பிறகுதான் நம்புவேன் என்று தன் எண்ணங்களை அவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவரும் மறுமொழி பேசாமல் கேட்டுக்கொண்டிருந்தார். இருவரும் இறங்க வேண்டிய இடம் வந்தது. அந்த இளம் விஞ்ஞானி தன் கருத்துக்களை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டதாக நினைத்து வெற்றி பெருமிதத்துடன், நேரம் கிடைக்கும் போது என்னுடைய ஆபீஸுக்கு வாருங்கள், அந்த ஏமாற்று ஆன்மீகம் குறித்து உங்களுக்கு விரிவாக விளக்குகிறேன் என தன் விசிட்டிங் கார்டை அவரிடம் கொடுத்தான். அவரும் சிரித்துக்கொண்டே அதை வாங்கிக் கொண்டார். வாதிடுவோம் என்று சொல்லி தன்னுடைய விசிட்டிங் கார்டை அவனிடம் கொடுத்தார். அந்த கார்டை வாங்கியதும் பேச்சு மூச்சின்றி அதிர்ச்சியானான் அந்த இளம் விஞ்ஞானி. நான் இதுவரையில் இவரிடமா பேசிக் கொண்டிருந்தேன் என்று வியந்தான். நவீன விஞ்ஞானத்துறையில் காலடி எடுத்து வைத்திருக்கும் அவன் வாழ்வில் ஒரு முறையாவது இவரை பார்த்துவிட மாட்டோமா என்று ஏங்கி பார்க்க நினைத்த விஞ்ஞானி தாமஸ் ஆல்வா எடிசன் அல்லவா இவர் என பிரமித்து பேச்சு மூச்சில்லாமல் அப்படியே சிலை போல் நின்றான் அந்த இளம் விஞ்ஞானி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.